ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெண்டு லேயரில் பூ கட்ட போகிறோம், பின்னல் போட்ட மாதிரி. அது எப்படி கட்டுறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த பூ எடுத்திருக்கோம். இந்த பூவோட பேர் என்னன்றது எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பூவும் இந்த பூவும் வச்சு இது சென்டரில் சென்டரில் நம்ம கலர் கொடுக்க போகிறோம் இந்த பூவை. அதனால் இந்த ரெண்டு பூவோட பேர் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம எப்படி கட்ட போகிறோம்னா இந்த மாதிரி ரெண்டு லேயரில் இந்த மாதிரி கட்ட போகிறோம். இது வந்து நேற்றே என்ன ஒரு முஸ்லீம்காரங்க இந்த மாதிரி கட்டி கொடுக்க சொன்னாங்க. இன்றைக்கி அவங்களது பண்டிகை இல்லைங்களா, அதனால் கட்டி கொடுக்க சொன்னாங்க. கட்டி கொடுக்க நேற்று கட்டி கொடுக்க முடியல, அதனால் இப்போ கட்டி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்காக நம்ம இப்போ கட்டுறோம். வாங்க எப்படி கட்டலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த ரெண்டு நூலை இப்படி முடி போட்டு நம்ம வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டு பூ, ரெண்டு நூலையும் சேர்த்து ரெண்டு பூ இப்படி கட்டிக்கணும். அடுத்தது நமக்கு எந்த நூல் வேணுமோ ஃபஸ்ட்டு அந்த நூலை நம்ம ஒரு நூலை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு நூலை வந்து இப்படி பிடிச்சி இப்படி க்ளீனாக கையில் சுற்றிக்கணும். மற்ற இருக்கிற ஒரு நூலை வச்சு பாருங்கள், இப்படி வச்சு அழகாக நம்ம பூ கட்டுற மாதிரியே தான் ரெண்டு பூவுக்கு சென்டரில் போட்டு இந்த மேலே ரெண்டு பூவுக்கும் சென்டரில் போட்டு இப்படி இழுக்கணும். இப்படி இழுக்கிறப்ப அது கரெக்டாக நமக்கு கட்ட கட்ட க்ளீனாக அந்த டபுள் லேயர் லேயரு க்ளீனாக வந்துடும். பாருங்கள் நீங்களே. இப்போ நம்ம கலருக்கு இந்த பூ கொடுக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம்.
இப்போது நம்ம த்ரெட்டை மாற்றிக்கலாம். இப்போது ரெட் கலர் த்ரெட்டை இப்படி சுற்றிக்கலாம். அடுத்து நம்ம க்ரீன் கலர் த்ரெட்டில் இப்போ நம்ம திரும்ப கட்ட போகிறோம். இந்த மாதிரி நம்ம எத்தனை த்ரெட்டு வேணாலும் கலர் போட்டு கட்டிக்கலாம். நமக்கு தேவை தான் கலரு. நமக்கு எந்த மாதிரியான கலர் தேவையோ அந்த மாதிரி நம்ம போட்டு கட்டிக்கலாம். அவ்வளோதான், நம்ம இதை ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ இதை த்ரெட்டெல்லாம் கட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஃபினிஷ் ஆகிடுச்சு டபுள் கலரில். ஸோ உங்களுக்கு இன்னும் வேணும்னா த்ரெட்டு சேஞ்ச் பண்ணி பண்ணி போட்டுக்கலாம். கலரு பார்க்க அழகாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இது அழகாக நம்ம கொண்டை போட்டு வச்சா, கொண்டை போட்டோ இல்லை டிசைனாக எதுனா ஜடை போட்டோ வச்சு விட்டா அழகாக இருக்கும். எனக்கு யாரும் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு ஆள் கிடையாது. உங்களுக்கு வீட்டில் பசங்க இருந்தால் இந்த மாதிரி வச்சு விடுங்க, நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே போல் நம்ம மல்லிகைப்பூவும் கட்டியிருக்கோம். இதெல்லாம் வந்து இப்போது முஸ்லீம்காரங்களுக்கு இன்றைக்கி அவங்களது பண்டிகை இல்லையா, சாரி சொல்ல மறந்துட்டேன், ஹாப்பி ரம்ஜான். அவங்களுக்கு தான் இது போக போகுது. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பூ கட்டியிருக்கோம். பாவம் பசங்க ஒரு நைட்ல இருந்து உக்காந்து பாவம் சாப்பிடாம படுத்துச்சுங்க. அதனால எல்லாத்தையுமே பாட்டுக்கு கட்டிட்டு வே கஷ்டப்பட்டு கட்டியிருக்காங்க பாருங்க டெக்கரேஷன்.